வணக்கங்க, என் பேர் மாரியப்பன். நான் கொத்தனார் வேலை செய்கிறேன், அதிராம்பட்டினம் தான். என்னுடைய கேள்வி என்னன்னு கேட்டால், தொழுகை நடத்துகிறதும் கொத்துவா பண்ணுறதும் அரபியிலேயே இருக்குது, அது ஏன் Tamil இல் இல்லை? அரபி தெரியாதவங்க இதை எப்படி புரிஞ்சுக்குவாங்க? இதை எனக்கு விளக்கி கொடுங்க.
இப்போ தொழுகிறோம், தொழுகைக்கு உண்டான அழைப்பு கொடுக்கப்படுது. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அரபுல தான் நம்ம அரபு அழைப்பு கொடுக்குறோம். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் பாங்குன்னு சொல்லப்படுதுல்ல, உங்களுக்கு பரவலாக எல்லாமே அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி அரபுல தான் வந்து அந்த வாசகங்கள்லாம் சொல்லப்படுது. அப்போ இப்படி தொழுகை நடத்துறது, குத்பா கொடுக்கறது, பாங்கு சொல்கிறதெல்லாம் நீங்கள் வந்து அரபிலேயே சொல்கிறீங்களே, அப்போ அரபு தெரியாதவர் என்ன செய்வார் அப்படின்றது தான் அவங்க கேள்வியாக கேட்குறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இதில் பல பேர் என்ன விளங்கிட்டாங்கன்னா, இறைவன் பேசக்கூடிய மொழி அரபி மொழி. அப்படி இறைவனுக்கு அரபி தான் தெரியுமா, Tamil தெரியாதா? அப்போ Tamil தெரியாதவர்கள்லாம் இறைவனா? அப்படி ஒரு கேள்வி வராதுல, சரியா? அப்போ அரபு அரபு பற்றி தெரியலையே, அரபு தெரிஞ்சால்தான் அவர் கடவுளா என்பது போன்ற சந்தேகங்கள் எழுகின்றது. இதை பற்றி நம்ம விரிவாக விளங்கி கொள்ள வேண்டும். இது வந்து முதல்ல நம்ம என்ன விளங்கி கொள்ளணும்னா, அரபு மொழிதான் சிறந்த மொழி என்பதற்காக இது சொல்லப்படலை. நபிகள் நாயகம் தெளிவுபடுத்திட்டாங்க, அரபி பேசக்கூடியவரை விட அரபி அல்லாதவர் எந்த கேவலப்பட்டவரும் கிடையாது, அவர் கீழ்நிலையில் உள்ளவர் அப்படின்லாம் யாரும் விளங்கிடக்கூடாது, சரியா? அரபி பேசக்கூடியவரோ அரபி அல்லாதவரோ யாராக இருந்தாலும் இறைவனை அஞ்சி நடக்கக்கூடியவர் தான் உங்களில் சிறந்தவர் அப்படின்ட்டான். அப்ப மொழியை வச்சு யாருக்கு எந்த சிறப்பும் கிடையாது. Tamil மொழி அதுதான் சிறப்பு கிடையாது, அரபி மொழி அதை போன்று ஒரு மொழி இருக்கா கிடையாது. அந்த மாதிரிலாம் Islam சொல்லலை. அதே மாதிரி வந்துக்கிட்டு சொர்க்கத்தில் பேசப்பட மொழி அரபி மொழி, இறைவன் பேசும் மொழி அரபி மொழி, அதெல்லாம் கிடையாது, பொய் அம்புட்டும், சரியா? அரபி மொழிக்கு எந்த சிறப்பும் கிடையாது. அப்புறம் ஏன் அரபில அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இப்ப இதை பொறுத்த வரைக்கும் அரபி மொழியில தான் நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் இறைவனத்தில் உரையாடக்கூடிய எதுவாக இருந்தாலும் அரபி மொழியில தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி கிடையாது. மறுக்க ஏன் தொழுகையில் அரபியை பேச சொல்றீங்க, அரபியில் அழைப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு யூனிஃபார்முக்காக தான் சொல்லப்படுகின்றது. ஒரு யூனிஃபார்ம், அதாவது வந்து உதாரணத்திற்கு ஒரு எல்லாரும் வந்து ஒரே மாதிரியா யூனிஃபார்மாக ஒரு வேலையை செய்யும் பொழுது அதில் என்ன செய்ய மாட்டோம், ஒரு மொழியை நம்ம பார்க்க மாட்டோம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ இந்திய இராணுவத்தில் வந்து பயிற்சி கொடுக்குறாங்கன்னு வைங்க. பயிற்சி கொடுக்கும் பொழுது ஒரு யூனிஃபார்ம் யூனிஃபார்மாக ஒரு பயிற்சியை கொடுக்கணும். அப்படி பயிற்சி கொடுக்கும் பொழுது அங்கே போய் Tamil இல் இப்போ ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு அபவுட் டர்ன் அப்படின்றாங்க. லெஃப்ட்னா இடது காலை எடுத்து வைன்னு அர்த்தம், ரைட்டுனா வலது காலை எடுத்து வைன்னு அர்த்தம், அபவுட் டர்ன்னா திரும்புன்னு அர்த்தம்னு பயிற்சியில் இங்கிலீஷில் ஒரு பயிற்சியை கொடுக்குறாங்க. இங்கிலீஷில் வாசகத்தை தான். இங்கிலீஷ் மொழி சிறப்புன்றதுக்காக அதை சொல்கிறாங்க. நாங்கள் ஏன் இராணுவத்தில் ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் அப்படின்னு சொல்லி லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்னு சொல்லி அபவுட் டர்ன் என்று இங்கிலீஷில் சொல்கிறோம் தெரியுமா? ஆங்கில மொழி தான் சிறந்த மொழி என்பதற்காகவா? கிடையாது. ஒரு யூனிஃபார்ம், ஒரே மாதிரி ஒரு யூனிஃபார்மாக ஒரு பயிற்சியை கொடுக்கும் பொழுது ஏதாவது ஒரு மொழியில சொல்லணும், அதுக்காக இங்கிலீஷை தேர்வு செஞ்சாங்க. அப்படிதானே? இதே இது வந்துக்கிட்டு இல்லை இல்லை நான் வந்து இராணுவ பயிற்சியை புறக்கணிக்கிறேன், ஏன் எனக்கு மட்டும் வலது இடது நீ திரும்பு அப்படி சொன்னால் தான் நான் திரும்புவேன் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவோம்? ஏ யூனிஃபார்மாக செய்யறதுக்கு சொல்லிப்பா அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த மாதிரி தான். அதே மாதிரி பாருங்க, நம்முடைய நாட்டினுடைய தேசிய கீதம் இருக்குல்ல, தேசிய கீதம் எந்த மொழியில இருக்கு? வங்காள மொழியில இருக்கு. ஜனகண மன அதி நாயக ஜெயகன்னு பாடுறோம்ல, இது வந்து எந்த மொழியில இருக்கு? வங்காள மொழியில இருக்கு. வங்காள மொழியில உள்ள ஒரு பாடலை நம்ம ஏன் பாடணும்? வங்காள மொழிதான் இந்திய மொழிகளிலேயே சிறந்த மொழின்றதுக்காக பாடுறோம்? அப்படி கிடையாது. ஒரு தேசிய கீதம் அப்படின்னு ஒன்று பாடும் பொழுது இந்தியாவில் உள்ள எல்லாரும் ஒரே மாதிரி பாடுன்றதுக்காக தான் அந்த மொழியில அவர் ரவீந்திரநாத் தாகூர் எழுதினதை தேசிய கீதமாக நம்ம அங்கீகரித்து வச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில தான் தொழுகை என்பது வந்து உலகம் ஃபுல்லாக செய்யக்கூடிய ஒன்று, சரியா? யூனிஃபார்மாக செய்யணும். அப்போ யூனிஃபார்மாக செய்யும் பொழுது இந்த தொழுகையை வந்து தொழுகைக்கு உண்டான அழைப்பு தொழுகை, இதை வந்து தொழுகையில் ஓதக்கூடிய பிரார்த்தனைகள், இதை வந்து அரபி மொழியில நீங்கள் யூனிஃபார்மாக சொல்லுங்க, ஒரே மாதிரி செய்யணும்ல. இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்போ அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னு வைங்களேன், நீங்களே என்ன சொல்லுவீங்க? தொழுகைக்கு பாங்கு சொல்லப்படுதுன்னு சொல்லுவீங்களா இல்லையா? சொல்றீங்க. இதே இது Tamil இல் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்னு வைங்க, இது தன்னுடைய பொருள் என்ன? இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன், வணக்கத்திற்குரியவன் இறைவன் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். தொழுகையின் பக்கம் Tamil இல் சொல்றேன் நான். இப்போ ஒரு அமெரிக்காக்காரங்க வந்திருக்காரு, அவருக்கு விளங்குமா? விளங்காது. அவருக்கு மொழி தெரியுதோ இல்லையோ, Tamil தெரியுதோ இல்லையோ, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சத்தம் கேட்டுச்சுன்னு வைங்களேன், பள்ளிவாசல் இருக்குன்னு வந்துடுவார். அதுதான். அப்போ பள்ளிவாசல்ல தொழுகை நடத்தக்கூடியதும் அல்லாஹ் அக்பர்னா நிற்கணும், அதுக்கப்புறம் அல்லாஹ் அக்பர்னு சொன்னால் குனியணும், சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா என்றால் நிமிரணும் அப்படின்னு அந்த எப்படி வந்து ஒரு இராணுவ பயிற்சி எடுக்கும் பொழுது லெஃப்ட் ரைட் அபவுட் டேன்னு சொல்றத இங்கிலீஷில் வச்சு ஒரு யூனிஃபார்ம் ஆக்கினார்களோ, இது உலகம் முழுக்க உண்டான ஒரு செயல்பாடு. இறைவனை வணங்குவதற்கு Islam காட்டி தந்திருக்கக்கூடிய இந்த செயல்பாடானது உலகம் ஃபுல்லா ஒரே மாதிரியான செயல்பாடு. அந்த அடிப்படையில் உலகமே ஒரே மாதிரி தொழுகை நடத்தும் பொழுது, இப்போ சவுதி அரேபியாவில் மக்காவுக்கு எல்லாரும் வர்றாங்க. அப்படி வந்து தொழுகை நடத்தும் பொழுது அமெரிக்காவில் உள்ள ஆளும் வருவார், ஆப்பிரிக்காவில் உள்ள ஆளும் வருவார், ஐரோப்பாவில் உள்ள ஆளும் வருவார், ஆசியாவில் உள்ள ஆளும் வர்றாரு. எல்லாருக்கும் ஒரே மாதிரி அல்லாஹு அக்பர்னா எல்லாரும் வந்து நின்றுவாங்க. சரியா? அப்போ இந்த யூனிஃபார்முக்காக தான் சொல்லப்படுதே ஒழிய அரபி மொழி தான் சிறந்த மொழி, இந்த மொழியை பேசாவிட்டால் நீ மனுஷனே அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் நபிகள் நாயகம் வந்து வன்மையாக கண்டிச்சிருக்கிறாங்க. இந்த மொழி வெறி இருக்கக்கூடாது. அரபியை விட அரபி அல்லாதவருக்கு எந்த கீழ்நிலையும் மோசமானவரும் கிடையாது, அரபி அல்லாதவரை விட அரபி சிறந்தவரும் கிடையாதுன்ட்டாங்க. தங்களுடைய இறுதி பேர்வையில் டிக்ளேர் பண்ணியே சொன்னாங்க. வெள்ளைக்காரனை விட கருப்பர் வந்து மோசமான ஆள்லாம் கிடையாது, கருப்பா இருக்கிறவரோட வெள்ளை வந்து பெரிய ஆளும் கிடையாது, ரொம்ப சிறந்தவரெல்லாம் கிடையாது. இறைவனுக்கு அஞ்சி யார் நடக்கிறாங்களோ அவங்க தான் சிறந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த மொழி என்பது நீங்கள் வந்து அரபு மொழியை நீங்கள் பார்த்தீங்கன்னா அரபு மொழியில் நாங்கள் எது எதெல்லாம் பயன்படுத்துவோம் அப்படின்னா யூனிஃபார்மான விஷயங்கள் இருக்குல்ல, தொழுகைக்கு உண்டான அழைப்பு, தொழுகையில் ஓதக்கூடிய பிரார்த்தனைகள், அது அல்லாமல் நபிகள் நாயகம் எங்களுக்கு கற்றுத்தந்த பிரார்த்தனைகள், இதை மட்டும்தான் அரபியில் சொல்லுவோம். சரியா? இப்போ நான் உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன், அரபியில் பேசிக்கிட்டு இருக்கேன், Tamil இல் தானே பேசிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி வந்து பள்ளிவாசல்களில் உரை நிகழ்த்தப்படும். அந்த உரையெல்லாம் பார்த்தீங்கன்னா அரபிலெலாம் கிடையாது, Tamil இல் தான் பேசுவோம். நான் வெள்ளிக்கிழமை தொழுகையை என்ன செய்வோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு முன்னாடி அரை மணி நேரம் உரை நிகழ்த்தப்படணும். அந்த உரையை என்ன செய்கிறோம் அப்படின்னா அது வந்து Tamil இல் தான் நாங்கள் நிகழ்த்துகின்றோம். இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறது இருக்குல்ல, துவா செய்யறதுன்னு சொல்கிறோம்ல, அந்த துவா பிரார்த்தனையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுடைய தேவைகளை நாங்கள் இறைவனிடத்தில் எங்களுடைய தாய்மொழியில தான் கேட்குறோம், Tamil மொழியில தான் கேட்குறோம். சரியா? இறைவனுக்கு எல்லா மொழியும் தெரியும். சரியா? அரபி மட்டும்தான் தெரியும், வேற எந்த மொழியும் அவருக்கு தெரியாதுன்னு கடவுளே கிடையாது அவர். சரியா? அந்த அடிப்படையில தான் ஒரு யூனிஃபார்முக்காகத்தான் இந்த அரபி மொழியில பாங்கு, தொழுகைக்கான அழைப்பு, அந்த தொழுகை, இன்ன பிற பிரார்த்தனைகள் மட்டும் சொல்லப்பட்டிருக்கின்றது. மற்ற எல்லாமே Tamil மொழியில தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் சகோதரர் மாதவன் அவர்களுடைய கேள்விக்கு உண்டான பதில்.
வணக்கம் சார், என்னோட பேர் ஐயப்பன் சார். எங்களுடைய இனத்துல வந்து நம்ம இறந்துட்டோம்னு வச்சுங்களேன், நாங்கள் போனால் குளிக்காமல் வீட்டுக்குள்ளே அனுமதிக்க மாட்டாங்க. ஆனால் உங்கள் இனத்துல வந்து அப்படி கிடையாது. ஏன் குளித்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து கை கால் மூளை கழுவிட்டு போகிறாங்க. இதுக்கும் எங்களுடைய இதுக்கும் உங்களுடைய இதுக்கும் வித்தியாசங்கள் என்ன சார்? எங்களுக்கு அது வந்து உங்களுக்கு புரியப்படுத்தணும் கொஞ்சம்.
அதாவது சகோதரர் ஐயப்பன் அவர்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ அதாவது வந்து நாங்கள் அவங்களுடைய ம ம மதத்தில் ஒருவர் வந்து இறந்து விடுவாரே ஆனால் அந்த இறப்பு வீட்டுக்கு போனால் அவங்க வந்து குளிச்சுட்டு தான் உள்ளே போகணும் அப்படின்னு சட்டம் இருக்கோ, அப்படி வந்து ஐதீகம் இருக்குது. குளிச்சுட்டு தான் நாங்கள் உள்ளே போவோம். ஆனால் வந்து முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்க பெருவாரியா அப்படின்னா, இறப்பு வீட்டுக்குள்ளே போனாங்கன்னா திருப்பி வரும் பொழுது குளிக்காமல் கூட கை கால் மூஞ்சியை கழுவிட்டு உள்ளே வந்துடுறாங்க. அப்போ இது சரியா அப்படின்றத அவங்களுடைய கேள்வி. இதை பொறுத்த வரைக்கும் வந்து Islam என்ன சொல்லுது அப்படின்னா, கண்டிப்பாக குளிச்சே ஆகணும்னு சொல்லலை.
கட்டாயம் வந்து நீங்கள் வந்து ஒருவர் இறந்தவருடைய ஒருவருடைய வீட்டுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக குளிச்சே ஆக வேண்டும் அப்படி சொல்லலை. அது வந்து கைகளை கழுவி கொண்டு அந்த ஒழு செய்கிறதுன்னு இருக்கு. அப்படி செய்கிறதா இருந்தால் செய்யலாம், பிரச்சனை இல்லை. தொழுக போகும்பொழுது அப்படி செஞ்சுட்டு போக வேண்டியது தான். அப்போ இது ஏன் அப்படின்றதான் அவங்களுடைய கேள்வி. நாங்கள் வந்து இப்படி ஒரு வீட்டுக்கு இறப்பு வீட்டுக்கு போகும் பொழுது குளிச்சுட்டு வர்றோமே, அந்த மாதிரி நீங்கள் சொல்ல வேண்டியது தானே அப்படின்றாங்க. இப்போ ஒருத்தவர் இறந்துருக்காரு, அவரை போய் பார்க்குறோன்னு வைங்களேன், அப்படி பார்க்கறதுனால பெரிய அளவுக்கு உண்டான பாரதூரம்லாம் நமக்கு ஒன்றும் ஏற்பட்டு விட போவது கிடையாது. ஒருத்தவர் இறக்குறார் அப்படின்னா இறந்து அவர் வந்து ஒரு டெட் பாடியாக இருக்கிறாரு, அதை வந்து ஐஸ் பெட்டியில் தான் மேக்சிமம் வைக்கிறாங்க, சரியா? அப்படி வைக்கும் பொழுது அதை வந்து ஒருத்தவர் போய் பார்க்கறதுனால ஏதாவது ஒரு தீட்டு ஏற்பட்டு விடுமா? அப்படிலாம் எந்த தீட்டும்லாம் ஏற்பட போகிறதெல்லாம் கிடையாது. ஒரு போய் பார்க்குறோம், பார்த்துட்டு வர்றோம், இதுதான் நடக்குது. இதில் வந்து ஏதாவது நம்ம வந்து என்ன என்ன வந்து நம்ம இடத்துல ஒட்டிக்கிட்டது ஒன்றும் இல்லை. அப்போ இது குளிக்கணுன்றது போல அவர்கள் நினச்சி வச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்படி உள்ள நிலையில் ஒருத்தர் குளித்தாரே ஆனால் அது தவறும் கிடையாது, அப்படி சொல்லலை. கட்டாயம் குளிச்சே ஆக வேண்டும் என்று திணிக்கலை, யாரையும் திணிக்கலை. விரும்பினா என்ன செய்யலாம், ஒருத்தவர் வந்து அந்த டெட் பாடியை தூக்கிட்டு போறாரு, குழியில் அடக்கம் பண்ணுறப்ப உள்ளே இறங்குறாரு, தூக்கி வைக்கிறாரு, அப்போ அவர் குளிச்சுக்கிட்டாருன்னா அதை குத்தம் சொல்ல முடியாது. அவர் வந்து இப்போ நம்ம வந்து வெளியே போயிட்டு வந்தோம்னா உடனே குளிப்போம்ல, அந்த மாதிரி இருக்குல்ல. சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா ஒவ்வொருடைய இயல்பு அது. சில பேர் வந்து வெளியே போயிட்டு கஜ கஜன்னு இருந்தாலே வந்து குளிச்சுட்டு தான் உள்ளே வருவாங்க. அந்த மாதிரி உள்ள சில இந்த மாதிரியான இருந்துச்சுன்னா அது பிரச்சனை இல்லை, சரியா? ஆனால் Islam வந்து சட்டமாக்கல், கட்டாயம் வந்து குளித்தே ஆக வேண்டும் அப்படின்றத சட்டமாக்கவில்லை. அது சட்டமா சட்டமாக்காமல் இருப்பதற்குண்டான காரணம் என்னன்னா, அது ஒரு பெரிய ஒரு பாரதூரமான விஷயம் கிடையாது.
என் பேர் ரமேஷ், அதிராம்பட்டினம் தான்.
ரமேஷ், சொல்லுங்க.
மாமிசம் சாப்பிட்றது சரியா தப்பா?
சரி
இல்லை உங்கள் மதத்தில் சாப்பிட சொல்லி கட்டாயம் எதுவும் இருக்கா?
சரி, ஓகே, சொல்லிடுவோம். சகோதரர் ரமேஷ் அவர்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, மாமிசம் சாப்பிட்றது வந்து சரியா? உங்க மார்க்கத்தில் வந்து மாமிசத்தை கட்டாயம் சாப்பிட சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்களா அப்படின்ட்டு ஒரு கேள்வியாக கேட்குறாங்க. ஏன்னா வந்து பாய்மார்கள் அப்படின்னாலே பிரியாணி அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்து பதிவாயிருக்கிறதுனால மெயினாக அதை கேட்குறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் வந்து மாமிசத்தை எல்லாரும் தின்றுதான் ஆகணும்னு அப்படி சொல்லலை Islam. அது வந்து சாப்பிடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு உணவு, சரியா? அப்ப மாமிசத்தை சாப்பிடுவது வந்து Islam வந்து தடையா சொல்லலை, எல்லாரும் கட்டாயம் தின்றுதான் ஆக வேண்டும் என்று திணிக்கலை, சரியா? இதை நம்ம முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அனுமதி, Islam வழங்கியிருக்கக்கூடிய ஒரு அனுமதி தான்.
அப்போ வந்து இதில் ஒரு கேள்வி வரலாம். என்ன கேள்வி? இப்படி வந்து உயிர்களை கொல்லலாமா, இது கொடுமை இல்லையா? அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. என்ன இப்படி வந்துக்கிட்டு அநியாயத்துக்கு இப்படி உயிர்களை கொண்டு வதச்சு அறுத்து இப்படி திங்கலாமா அப்படின்றது தான் ஒரு கேள்வியாக எழுப்புறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் வந்து உயிர்களை கொண்டு நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்றதுல நம்ம உண்மை சொல்வதில் நம்ம உண்மையாக இருந்தோமே ஆனால் எந்த தே எந்த சாப்பாடுமே சாப்பிட முடியாது நம்ம. சரியா? நம்ம சாப்பிடக்கூடிய அனைத்துலையுமே உயிர் இருக்கா இல்லையா? எல்லாத்துலேயும் உசுர் இருக்கு. ஆடு மாடு இந்த மாதிரியான ஒட்டகம் இது போன்ற பிராணிகளுக்கு உசுர் இருக்கிற மாதிரியே நம்ம வந்து நெல் சாப்பிட்றோம். நெல்லுன்றது என்னது? அதுவும் வந்து ஒரு உயிர் தானே. அது அந்த நெல்லிருந்து வளர்ந்து வர்ற நெல்லை தானே நம்ம என்ன செய்கிறோம், அதை கொண்டு போய் தூவி விட்டா புல் வளருதா இல்லையா? அப்போ அந்த உசுரை கொள்ளலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போ வந்து எதையுமே சாப்பிட முடியாது. காய்கறி, தக்காளி, கீரை, கீரை வகைகள் எதுவுமே தின்ன முடியாது அப்படின்னு பஞ்சாயத்து ஆயிரும். அப்போ அதுவும் உயிர் தானே. சில பேர் என்ன செய்கிறாங்க, இல்லை இல்லை அது வந்து கத்தாதுல, அடித்தா கத்தாது, அப்போ அது கத்தாது, அது இதெல்லாம் கத்தவுல செய்யுது அப்படி பிரிக்கிறாங்க. கத் கத்துறது தான் பஞ்சாயத்தா. அப்போ மயக்கம் பூசி போட்டு அறுத்து விட்டா பிரச்சனை இல்லையா? அப்படி கேள்வி கேட்டால் என்ன ஆகும்? அப்பயும் பஞ்சாயத்து தான். அப்போ உயிர் என்பது வந்து பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே உசுர் இருக்கு. நம்ம குடிக்கக்கூடிய தண்ணி இருக்குல்ல, அதில் பல்வேறு விதமான கிருமிகள் உள்ள இருக்கு. அப்போ தண்ணியை வந்து நம்ம குடித்தா கூட பல கிருமிகளை கொலை செய்யணும்னு அர்த்தமாகும். இல்லை கிருமிகளோட வேணாம், சுட வச்சு குடிப்போம், கொண்டு சூப்பு போட்டு குடிக்கிறன்னு அர்த்தமாயிரும். சரியா? அப்போ வந்து நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு எதுவாக இருந்தாலும் அதில் உயிர் இருக்கிறது. அப்புறம் எப்படி உயிரை கூட கொல்லக்கூடாதுன்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இது வந்து இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான் இப்படியா அப்படின்னு பார்த்தா எல்லாரும் வந்து இந்த உயிர் உயிர்களை கொண்டு சாப்பிட்றது இருக்குல்ல, எல்லாத்தையுமே கூடும் அப்படின்னு தான் அனைத்து மதங்களும் அப்படிதான் சொல்லுது. இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும் இதை கார்னர் பண்ணி தான் பல பேர் என்ன செய்கிறாங்கன்னா அப்படி பிரச்சாரம் பண்ணுறாங்க. பார்த்தீர்களா, அநியாயத்துக்கு கொலை பண்ணுறாங்க, ஆடை கொள்கின்றார்கள் மாடை கொள்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஆனால் நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்து மதத்துலேயும் இது இருக்குது. இந்து மதத்தில் ராமர் வந்து ராமரை கடவுளாக வணங்குகின்றார்கள். ராமர் வந்து வாலின்னு ஒரு ஆளை போட்டு தள்ளினார்ல, அப்படி ஒரு இது இருக்குது. வாலி யாரு? அது வந்து ஒரு குரங்கினம். குரங்கினத்தை சேர்ந்த ஒரு ஆளை வந்து ராமர் என்ன செய்கிறாரு, அவர் கொலை பண்ணுறாரு. அப்படி கொலை பண்ணும் பொழுது அந்த அடிபட்டு கிடக்கக்கூடிய வாலிக்கும் ராமருக்கும் இடையே நடக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தையை வந்து கம்பர் பதிவு செஞ்சிருக்காரு. அதில் நீங்கள் எடுத்து படித்து பாருங்க. இப்படிலாம் அநியாயமாக நீங்கள் கொல்லலாமா என்னைய அப்படின்னு கேட்கும் பொழுது, ஏன் அவன் கொல்றது தப்பு இல்லையே, ராமர் விளக்கம் சொல்கிறாரு, அதெல்லாம் பிரச்சனை இல்லையே, கொல்லலாமே, சாப்பாட்டுக்கு நான் வந்து சும்மா காய்கறியெல்லாம் பறித்து தின்னுக்கிட்டு இருக்கேன், என்னைய போய் இப்படி கொல்லலாமா தப்பு செஞ்சால் கொல்லுவேன் அப்படின்றதெல்லாம் அந்த ராமர் வந்து விளக்கம் கொடுத்தாரு. கொல்வது தவறில்லை, சாப்பாட்டுக்கு அடித்து திங்கலான்றதையும் ராமர் சொன்னாருன்னே ராமாயணத்தில் இருக்கு. சரியா? அதே மாதிரி வந்துக்கிட்டு கிறிஸ்தவ மதத்தில் சொல்லவே வேணாம், அது எல்லாமே அனுமதிக்கப்பட்டிருக்கு. கிறிஸ்தவ மதத்தில் அனைவரும் சாப்பிடலாம், அனைத்தையும் சாப்பிடலாம், இறைவன் அனுமதிச்சதுன்னு கர்த்தர் அனுமதிச்சதுன்ட்டு அதுலேயும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த மாதிரி தான் Islam என்ன சொல்லுது, மனிதன் வந்து இதை சாப்பிடுவது தவறு கிடையாது, அது அவனுக்கு தேவை. இன்னும் சொல்ல போனால் புரோட்டீன் என்பதெல்லாம் வந்து இந்த மாதிரி மாமிச வகைகளில் தான் கிடைக்கும் நமக்கு. சரியா? அப்போ இந்த மாமிச வகைகளை சாப்பிடுவது வந்து சரியில்லை அப்படின்னா இறைவன் அதுக்கு தகுந்த மாதிரியான மாமிசத்தையெல்லாம் சாப்பிடக்கூடிய வகையில தான் நம்மளுடைய பல் அமைப்பெல்லாம் வச்சிருக்காரு. வெறும் தக்காளி, வெண்டைக்காய், கீரை இதை மட்டும் திங்கிற மாதிரி நம்மளுடைய உடல் அமைப்பு இருக்கா அப்படின்னா நம்ம வந்து இந்த மாமிச வகைகளை சாப்பிடுவதற்கு தகுந்தாற் போல இறைவன் நம்மளுடைய உடல் அமைப்பை வந்து ஏற்பாடு செய்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் மாமிச வகைகள் என்பது வந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான ஒன்றாகவும் இருக்கு. சரியா? அப்போ உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான ஒன்றை நம்ம சாப்பிடுவது தப்பு கிடையாது. பல பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, அதுகளெல்லாம் கொல்லக்கூடாது, மீன் கூட தின்னக்கூடாது, கோழி முட்டை இருக்குல்ல அது கூட வந்து உயிர் வதை அப்படின்வாங்க. அப்படி சொல்லக்கூடிய ஆள் டீ கூட போட்டு குடிக்கக்கூடாது. ஏன் டீ போடுறது வந்து ஒரு ப பசு வந்து தன்னுடைய கன்றுக்குட்டிக்கு தானே பால் சுரக்குது, அதை கறந்து நம்ம டீ போட்டு குடிக்கலாமா? பெரிய கொடுமையா இல்லையா? அப்போ டீயும் குடிக்க முடியாது, காஃபியும் குடிக்க முடியாது, அப்படி ஆயிரும். அதே மாதிரி வந்து தங்களுக்கு தேவைன்னா அதை பயன்படுத்துறது வந்து மனிதன் வந்து தன்னுடைய அந்த சுபாவமாக தான் ஆக்கி இருக்கின்றான். அது ஒன்றும் தவறெல்லாம் கிடையாது. திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி வந்துக்கிட்டு புலாலே யாருமே தின்னக்கூடாது அப்படின்னா இந்த எஸ்கிமோக்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் எங்கே போகிறது? அவங்களுக்கெல்லாம் ஒன்லி இந்த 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 சாப்பாடு மட்டும்தான் கிடைக்கும், மீன் இது மட்டும்தான் கிடைக்கும். அப்போ இது திங்காமல் அவங்க என்ன செத்து போ செத்து சாக முடியுமா? அப்போ அங்கே அது மட்டுமே கிடைக்கக்கூடியவர்களுக்கு அது சாப்பிடுவது வந்து அவர்களுக்கு உண்டான ஒரு சிறப்பு, அவங்களுக்கு அதுதானே சாப்பாடு, வேற ஒன்றும் இல்லையே அப்படின்ற அடிப்படையில் இதை நம்ம கவனிக்கணும். உயிரே கொல்லக்கூடாதுன்னு சொல்லக்கூடியவர்கள் யாரும் தங்களுடைய சொல்ல உண்மையாளர்களாக இருக்கிறது இல்லை. அவங்களுக்கு கொசு கடிச்சா மார்டின்னு குட் நைட்லாம் வாங்கி மாட்ட தான் செய்கிறாங்க. சரியா? வீட்டில் கரப்பாம்பூச்சி வந்தால் ஹிட்டுலாம் அடிக்க தான் செய்கிறாங்க. அதே மாதிரி வந்துக்கிட்டு வீட்டில் எலி தொல்லை இருந்துச்சுன்னா எலிக்கு பிஸ்கட்லாம் வாங்கி போடுறாங்க, செ செத்துட்டு எங்கிட்டா போய் சாவட்டும் அப்படின்னு, தின்னுட்டு எங்கிட்டா போய் சாவட்டும்னு. எப்படிப்பட்ட பிஸ்கெட்டு? அதாவது வந்து அது திங்கணும், எலி திங்கணும், நம்ம வீட்டுக்குள்ளே சாகக்கூடாது, அடுத்த வீட்டில் போய் சாகட்டும் அப்படின்ற மாதிரியான பிஸ்கட்லாம் வாங்கி போடுறாங்கல்ல. அப்போ இதெல்லாம் வந்து உயிர் தானே. அப்போ இதுலேருந்து என்ன வழங்குறோம்? நமக்கு தொல்லை தர்றதா இருந்தால் போட்டு தள்ளு, நமக்கு தேவையாக இருந்தால் அறுத்து தின்னு அப்படின்றத பாலிசியாக வச்சிருக்கிறோம். அந்த பாலிசியின் பிரகாரம் நம்ம வந்து மாமிசத்தை சாப்பிடுவதோ நமக்கு தேவையானவற்றை சாப்பிடுவதோ இறைவன் வந்து அதை அனுமதித்திருக்கின்றார். அது தடை கிடையாது. அநியாயமாக கொல்லக்கூடாது. இது Islam உண்மையாக கண்டிக்குது. தேவையில்லாமல் ஒரு பூனைக்கு வந்து ஒரு பெண்மணி வந்து உணவு கொடுக்காம வதைத்தால் அதற்காக இறைவன் அந்த பெண்மணிக்கு வந்து நரகத்தை தண்டனையாக கொடுத்தாரு என்று நபிகள் நாயகம் எச்சரிச்சிருக்கிறாங்க. ஒரு நபர் வந்து ஒரு நாய் வந்து கடுமையான தாகத்தில் இருக்கும் பொழுது அந்த நாய்க்கு வந்து தண்ணீர் போட்டினார், அதுக்காக வந்து இறைவன் அவருடைய பாவத்தை மன்னிச்சு அவருக்கு சொர்க்கத்தை வழங்கினான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்போ வந்து ஜீவகாருண்யம் என்பது வந்து விலங்குகள் மேலே ப பரிதாபப்படுறது என்பது அது ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன செஞ்சிடக்கூடாது, அநியாயத்துக்கு அதை போட்டு அடிக்கிறது, கீறி கிழிக்கிறது, சும்மா நிற்கும் போது அதை போட்டு தொல்லை பண்ணுறது, இது போன்ற வேலைகளை செய்வதை Islam வந்து வன்மையாக கண்டித்திருக்கின்றது. சாப்பிடுவதற்காக அறுக்கிறது பிரச்சனை இல்லை, சரியா? இதே சாப்பிடுவதற்காக அறுக்கிறது கூடாது என்று சில பேர் சொல்லுவாங்க. இதுக்கு பல பிரச்சனைகளை கிளப்பிக்கிட்டு இருந்தாங்கல்ல. இந்துத்துவாவினர் வந்து பிஜேபி இந்த மாதிரியான நபர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, மாடுகளை அறுத்து கொன்றாங்க, இதை விடக்கூடாது, இதை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி மாட்டுக்கறி வச்சிருந்ததா சொல்லி தாத்ரி என்ற ஊரில் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு அஹ்லாக் என்ற முதியவரை அடிச்சே கொண்டாங்க, சரியா? இது வந்து அவர்கள் வாய் வார்த்தையாக தான் சொல்றாங்க, மாட்டுகளை மாடுகளை கொல்லக்கூடாதுன்னு. ஆனால் இந்தியா தான் உலகத்திலேயே மாடுகளுடைய கறியை, மாட்டு இறைச்சியை ஏற்றுமதி செய்கிறதுல முதலிடம் இந்தியாவுக்கு தான். ஃபர்ஸ்ட் இடம் இந்தியாவுக்கு தான். அவ்வளவு மாடுகளை கொலை பண்ணி பாக்கெட் பண்ணி எல்லா நாடுகளுக்கும் நம்ம தான் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், சரியா? அது வந்து விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய வியாபாரம். அவங்க விற்கிறாங்கல்ல மாடுகள், அந்த மாடுகளை வந்து ஏற்றுமதி செய்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய வியாபாரம், சரியா? அதே மாதிரி வந்து அவர்களே இந்த மாமிசம் யார் சாப்பிடக்கூடாது என்று சொல்கின்றார்களோ அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா, யாகங்கள் நடத்துகிறாங்க. யாகங்கள் நடத்தக்கூடிய அந்த யாகங்களை பார்த்தீங்கன்னா அஸ்வமேத யாகம், சோம வாஜ்பேயி யாகம், இப்படி பல யாகங்கள் இருக்கு. சோம வாஜ்பேயி யாகம்னா என்ன? பசுக்களை உசுரோட தீய வச்சு கொளுத்துறதுக்கு பேர் தான் சோம வாஜ்பேயி யாகம். அஸ்வமேத யாகம்னா குதிரைகளை உயிரோட வச்சு கொளுத்துறதுக்கு பேர் அஸ்வமேத யாகம். தீயை மூட்டி அதுல தூக்கி பசுவை தூக்கி போட்டு எரிக்கணும், அதுக்கு பேர். அப்ப எரிச்சு சாவடிக்கலாம், அறுத்து திங்கக்கூடாது அப்படின்னா கொடுமையா இல்லையா? அது சாப்பாட்டுக்கு அறுத்து சாப்பிட்றது தப்புன்னா உசுரோட வச்சு கொளுத்தலாமா? இதுதான் கொலை பண்றதுதான் கூடாது. தேவையில்லாம அதை துன்பப்படுத்துறது கூடாது. சாப்பாட்டுக்கு அறுத்து சாப்பிடுவது அது பிரச்சனை இல்லை. இன்னும் சொல்ல போனா யாரெல்லாம் வந்து அந்த வெஜ்ஜு பிரியர்களாக இருக்கின்றார்களோ, சைவ பிரியர்களாக இருக்கின்றார்களோ, அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி மாமிசம் சாப்பிடக்கூடியவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்காங்க. ஏன்? எல்லாருமே மாமிசத்திலிருந்து வெண்டைக்காய், புடலங்காய் இப்படி நம்ம கீரைன்னு மாறிட்டோம்னு வைங்க, ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் வந்து ஐநூறுரூவாய்க்கு விற்கும், சரியா? எல்லாம் ரேட்டு ஏறி போயிடும். எதனால? ஏதோ அந்த மாமிசம் சாப்பிட்றதுனால தான் அதெல்லாம் ரேட்டு கம்மியாக இருக்குது, அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, சரியா? எல்லாருமே வந்து மாமிசத்தை நிப்பாட்டிடுவோம், நம்ம எல்லாரும் காய்கறி உருளைக்கிழங்கு மாறிடுவோம்னா உருளைக்கிழங்கு ஆயிரம் ரூபாய்க்கு விற்கும் ஒரு கிலோ. ஏன் எல்லாம் டிமாண்ட் ஆகுதுல்ல? அதாவது இந்த ஐயப்பனுக்கு மாலை போடுறாங்கல்ல, சாம சபரிமலை சீசன், அந்த சீசனில் போய் நீங்கள் காய்கறி வாங்க முடியுதா? இந்துக்களில் உள்ள ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் வந்து மாலை போடுறேன்னு சொல்லிட்டு மாமிசம் வாங்க மாட்டாங்க. அதுலேயே ரேட்டு ஏறி போகுதுன்னா ஒட்டு மொத்தமாக எல்லாரும் மாமிசத்தை புறக்கணிச்சோன்னு வைங்க, அவ்வளோதான். காய்கறிகள்லாம் எக்கச்சக்கமாக ஏறி போச்சுன்னா அது பிரச்சனை இல்லை. அந்த அடிப்படையில் மாமிசம் சாப்பிடக்கூடியவர் ரெண்டும் கலந்து இருக்கிறதா நல்லது. அந்த மாமிசத்தினால நிறைய நன்மைகள் இருக்குது. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, கண்ணு சரியாக தெரியலை, நீங்கள் வந்து மீன் எண்ணெய் சாப்பிடுங்க அப்படின்னு. நான் அதெல்லாம் சாப்பிட்றது கிடையாது, நாங்கள் மாமிசம்லாம் சாப்பிட மாட்டோம். வேற என்ன செய்வீங்க? மீன் மாத்திரைன்னா வாங்கி கொடுங்க. மாத்திரை வாங்கி கொடுங்குறது அதுவும் அதை சாவடிச்சு தானே எடுக்கிறாங்க, அதை சாவடிச்சு தான் அதுவும் எடுக்கிறாங்க. அதை மட்டும் நாங்கள் வாயில மாட்டிக்கிடுவோம், வாயில போட்டுக்கிடுவோம்னா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வரைக்கும் எல்லாமே லெதர் ஷூ தான் நாங்கள் போடுவோம். அது மாட்டில் இருந்து தயாரிச்சது தானே லெதர் ஷூன்றது. அது அந்த கிரண் பேடின்னு ஒரு அம்மாட்ட வந்து ஒரு ஆள் கேட்டிருந்தார், டிபேட் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கிரண் பேடின்னு கவர்னர் இருக்காங்கல்ல, பாண்டிச்சேரி கவர்னர், அந்த அம்மா உட்காந்துக்கிட்டு உயிர்களை கொல்லக்கூடாது, மாடை வதைக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சா. மேடம் நீங்கள் போட்டிருக்க ஷூ லெதர் ஷூ தானே அப்படின்னு கேட்டாங்க. ஆகா மாட்டிக்கிட்டோமே முழிச்சுக்கிட்டு இருக்கு அந்த அம்மா. அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க பயன்படுத்தக்கூடிய பொருள்கள்ல இருந்து அதே மாதிரி வந்து இப்படி அந்த இதுகள் இருக்கிறதுனால தான் அவைகளை கொலை செய்து அதிலிருந்து எடுக்கக்கூடிய பொருள்கள் இருக்குல்ல, அது மனிதனுக்கு பல்வேறு விதத்தில் பயன்படுது. இப்படி பல விஷயங்கள் வந்து இந்த உயிர்களை வந்து போட்டுதல்னா தான் நமக்கு நல்லதுன்ற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அப்ப இதையெல்லாம் நம்ம என்ன செய்யறோம்? மாமிசம் என்றால் அது வந்து நமக்கு தேவையாக ஏற்பட்டால் அதை கொள்வது தப்பு கிடையாதுன்றதை எல்லாருமே கொள்கையாக வச்சிருக்கிறோம். நம்மளுடைய ஒவ்வொருவருடைய கொள்கையுமே என்ன, அதை வெளியே சொல்றதை வேற என்ன செஞ்சுக்கிறோம், அதெல்லாம் சரி கிடையாது. இந்த சகோதரர் அவர்கள் கூட சொன்னாப்புல, வள்ளலாரை பற்றி சொன்னாங்கல்ல, வாடிய பயிரை கண்டெல்லாம் வாடினார் வள்ளலார்னு வாங்க. சொல்றதுக்கு வேணா நல்லா இருக்கும். அப்படி வாடிய பயிரை கண்டெல்லாம் வாடினார்னா அவர் அவர் என்னத்தை தின்னார்? அவரு எதை சாப்பிட்டுப்பாரு? எதுவுமே சா மண்ணள்ளி மட்டும்தான் திங்க முடியும். மண்ணை அதில் கூட ஏதாவது கிருமி இருந்துச்சுன்னா அது வாய்க்குள்ள போனால் என்ன செய்யுது? அப்போ வந்துக்கிட்டு சாப்பாடு அது வெளியே சொல்லுவது வேணால் வந்து நல்லா இருக்கலாம், தத்துவமாக நல்லா இருக்கலாமே ஒழிய நடைமுறையில் நம்மளே என்ன செய்கின்றோம் என்றால் நமக்கு தேவை என்றால் உயிர்களை கொண்டு அதிலிருந்து கிடைக்கிறது நமக்கு நன்மைனா பிரச்சனை இல்லை என்பதை தான் நம்ம ஒவ்வொருவரும் நம்பி வைத்திருக்கின்றோம். ஆக Islam சொல்லக்கூடிய இந்த அடிப்படையில் தான் Islam சொல்லுது. இதை நீங்கள் விரும்பினா சாப்பிட்டுக்கிறோம், உங்களுக்கு பிடிக்கலையா விட்டுருங்க, பிரச்சனை இல்லை. இதை திண்டுதான் ஆக வேண்டும் என்று யாருக்கும் திணிக்கப்படலை, யாரையும் திணிக்கலை, யார் மேலேயும் நிர்பந்தப்படுத்தலை என்பது அதுக்கு உண்டான அடுத்து
என்னுடைய நேம் தேசிலன், முத்துப்பேட்டிலேருந்து வர்றேன். இப்போ என்னோடய கேள்வி என்னென்னா, இஸ்லாமிய மார்க்கம் இருக்குல்ல, அதை பின்பற்றுறது முஸ்லீம்களுக்கு மட்டும்தானா, இல்லை அது பிற மதத்தவர்களுக்கும் உண்டா, பின்பற்றலாமான்னு கேட்குறேன்.
அதாவது சகோதரர் அவர்களுடைய கேள்வி, தேசிகன் அவர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுவது முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் கடமையா, மற்றார்களும் பின்பற்றலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுவது என்பது வந்து Islam மார்க்கம் என்பது உலக மக்கள் அனைவருக்குமான ஒரு மார்க்கமாக தான் Islam சொல்லுது. சரியா? இறைவன் வந்து தன்னுடைய திருமறையில அழைக்கும் பொழுதே யா ஐயுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், இப்படி தான் சொல்றார். அதனுடைய பொருள் என்ன? யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே அப்படிதான் கூப்பிடுறார். ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் தான் இறைவன் அழைக்கின்றார். இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா, உங்கள் அனைவரையும் ஒரு ஆண் ஒரு பெண்ணில் இருந்து நாம் படைத்திருக்கிறோம். அந்த ஒரு ஜோடியிலிருந்து தான் நீங்க எல்லாரும் பலுகி பெருகி இருக்கிறீர்கள். ஒரு ஆண் ஒரு பெண், நம்மளுடைய மூலத்தந்தை யாருன்னா ஒரு ஆண் தான், மூலத்தாயார்னா ஒரு பெண் தான். அந்த ஆண் பெண்ணிலிருந்து தான் பல்கி பெருகி அவங்க பெத்தெடுத்த குழந்தைகளை தான் நம்ம இவ்வளோ பேர் வந்திருக்கிறோம். இப்போ வந்து உலக மக்களுடைய மக்கள் தொ ஜனத்தொகை வந்து அறுநூறு கோடி பேர் இருக்கோம்னு வைங்க. ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி போனால் ஒரு முந்நூறு கோடி பேர் வந்திருக்கும். அப்படியே பின்னாடி போனால் ஒரு நூறு கோடி பேர், அப்படியே பின்னாடி போனால் இன்னும் வந்து ஒரு ஐம்பதாயிரம், அப்புறம் ஆயிரம், அப்புறம் ஐநூறு, ஐம்பது, இருபத்தஞ்சு, ரெண்டுன்னு முடியும். அந்த ரெண்டு பேரை இறைவன் படைச்சிருக்காரு. படைச்சு நம்மளை பல்கி பெருக விட்டுருக்காரு. அப்ப அந்த பல்கி பெருகக்கூடிய மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காகத்தான், நேரான பாதையை காட்டுவதற்காகத்தான் இறைவன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை வழங்கினார். அதுதான் Islam சொல்லக்கூடிய அடிப்படை. அந்த அடிப்படையில தான் இறைவன் என்பவன் ஒருத்தன் தான். அந்த ஒருத்தன் தான் உங்களை படைச்சான். நம்ம இப்போ பள்ளி இப்படி பெருகி இருக்கிறதுனால, நம்மளுடைய தாய் தந்தையர் நம்மளை பெத்தெடுத்ததுனால நம்ம தாய் தந்தையர் நம்ம பெத்தெடுத்தாங்க நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய ஆதி தாய் ஆதி தந்தை இருக்காங்கல்ல, மூலத்தாய் மூலத்தந்தை, அவங்க ரெண்டு பேர் மட்டும் இருந்திருப்பாங்க. கடவுள் தானே படைச்சிருக்காரு, அவங்க எதுல இருந்து வந்தாங்க? அப்ப அந்த இறைவனை நாம வணங்க வேண்டும், அவனுக்கு நாம நன்றி செலுத்த வேண்டும். இறந்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த வாழ்க்கையில இறைவன் நம்மளை விசாரிப்பாரு என்ற இந்த அடிப்படையை Islam மக்களுக்கு போதித்து, மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை சொல்லி, இந்த உலகத்துல நீ கரெக்டா வாழ்ந்து இறைவனுக்கு அடிபணிந்து நட, இறைவனுக்கு கட்டுப்பட்டு நட, இறை தூதர்கள் சொன்னதை நீ கேட்டு நட, அப்படி நடந்தீங்கன்னா உனக்கு இறந்ததுக்கு அப்புறம் வெற்றி கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும் உனக்கு. அப்படி இல்லை அப்படின்னா இறந்ததுக்கு அப்புறம் இறைவன் உன்னை உயிர் கொடுத்து எழுப்பி நரகத்துல போட்டு உன்னை வேதனை செய்வார். இது வந்து முஸ்லிம்களுக்கு மட்டும் சொல்லப்பட்டதா? கிடையாது, ஒட்டுமொத்த உலக சமுதாயத்துக்கும் சொல்லப்பட்டது. திருமறை Quran ஐ பற்றி இறைவன் சொல்லும் பொழுது உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்லுபதேசம் இது அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி ஹுதல் லின்னாஸ், பையனாத்து மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இறைவன் தன்னுடைய திருமறையை பற்றி சொல்லும் பொழுதே இது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டும், நன்மை தீமையை பிரித்தறிவிக்கும் என்று சொல்லி இறைவன் வந்து ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கும் தான் இந்த திருமறை Quran ஐ இறக்கி அருளி இருக்கின்றார். பல பேர் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா இது ஏதோ முஸ்லீம்களுக்கு மட்டும் உள்ளது போல அப்படின்ற மாதிரி தப்பாக விளங்கி வைத்திருக்கின்றார்கள். ஒட்டுமொத்த சமுதாய மனித சமுதாயத்திற்கும் நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் இந்த திருமறை Quran அருளப்பட்டது. நபிகள் நாயகம் வந்தாங்க. நபிகள் நாயகம் வந்து இறைவனுடைய இறுதி தூதர் தானே. அதுக்கு முன்னாடி எவ்வளவோ தூதர்கள் வந்திருக்கிறாங்க. அந்த தூதர்கள் எல்லாருமே இதைத்தான் சொன்னாங்க. ஒரே இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதை தான் ஒவ்வொரு தூதரும் சொன்னாங்க. இறந்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது, அதில் நீங்கள் விசாரிக்கப்படுவீங்கன்னு தான் ஒவ்வொரு தூதரும் சொன்னாங்க. சரியா? அந்த தூதர்களில் கடைசி தூதர் முகமது நபி. அது உலக மக்கள் அனைவருக்கும் தான் சொன்னாங்க அப்படின்றது தான் சகோதரர் அவர்களுடைய கேள்விக்கு உண்டான.